அதே மாதிரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா Ajith சாரோடைய பேனரை தூக்கிட்டு நிற்கிறாங்க உங்களுடைய மாநாட்டில். அப்புறம் எங்கள் தலைவருடைய ஃபோட்டோவை போட்டு வைரத்தை இழந்து விட்டோம், தங்கத்தை இழவங்க சிம்பு சார் சொல்லியிருக்கிறாரு. ஏன்டா டேய் நீங்களும் கேப்டனும் ஒன்னாடா? நான் கேட்கல, சிம்பு சார் கேட்டிருக்காரு. ஏன் கேப்டனும் நீங்களும் ஒண்ணுமா? நீங்கள் நீங்கள் தங்கமா? தங்கத்திலையும் இருக்கு, தங்கத்திலையும் இருபத்தி நாலு கேரட் இருக்கு, இருபத்தி ரெண்டு கேரட் இருக்கு, இருபது கேரட் இருக்கு, பதினெட்டு கேரட் இருக்கு, பதினாறு கேரட் இருக்கு, பதினாலு கேரட் இருக்கு. கீழே லோக்கலாக போக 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 நாலு கேரட் இருக்கு. நீங்கள் எத்தனை கேரட்டு? தங்கம்னா எத்தனை கா இருபத்தி நாலு கேரட்டு கிடையாது. நீங்கள் எங்ககிட்டலாம் உங்களுடைய தங்கங்கள்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் எங்கள் தலைவர் போட்டோவை போடுறதுக்கு நீங்கள் யார்? போட்டு கேப்டன் போட்டோவை போட உடனே எங்கள் அந்நியார் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் போட்டோவை போடுங்க. கேப்டன் எம்ஜிஆர் அவர்களே மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டாரு, போட்டார். அதனால தான்